நம்ம எல்லாருக்குமே பயம்ங்கிறது வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் இல்லையா? சில நேரங்கள்ல அதை நம்மள ஒண்ணுமே செய்ய விடாம முடக்கி போட்டுடும். இது ஒரு பொதுவான சவால் தான். ஆனா அதை எப்படி ஜெயிக்கிறது, அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
பயத்தை ஜெயிக்கணும்னா முதல்ல அதை என்னன்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இந்த மூல ஆதாரம் பயத்தை ரெண்டு வகையா பிரிக்குது. ஒன்னு உயிர் வாழும் பயம், அதாவது ஒரு உண்மையான ஆபத்து வரும்போது நம்மள காப்பாத்திக்க உதவுற ஒரு நல்ல பயம். இன்னொன்னு முடக்கும் பயம். இதுதான் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. புதுசா ஒரு முடிவெடுக்கிறது, புது மனுஷங்களை சந்திக்கிறது, இல்ல தோத்துருவோங்கிற பயம், இதெல்லாம் நம்மள எதுவுமே செய்ய விடாம தடுத்து நிறுத்திடும். இந்த பகுதியில இந்த முடக்கிற பயத்திலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
பயத்தை ஜெயிக்கணும்னா அது கூட சண்டை போடாதீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, நீங்க கேக்குறது சரிதான், கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும். ஆனா இதுதான் இந்த பகுதியோட முக்கியமான கருத்து. நம்ம பயத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா அது இன்னும் பெருசா வளர்ந்துட்டே தான் போகும். அப்ப என்னதான் தீர்வு? நம்ம கவனத்தை பயத்திலிருந்து எடுத்து வேற ஒரு விஷயம் மேல முழுசா திருப்புறதுதான்.
சரி, அப்போ நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ப்ரிவ்யூ பாத்திரலாம். முதல்ல அந்த 7 படி கட்டமைப்பை பத்தி பாப்போம். அப்புறம் கடவுளோட குணம் எப்படி நமக்கு ஒரு கேடியா மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் பயிற்சி எப்படி நம்மள பலப்படுத்தும்னு பார்த்துட்டு கடைசியா பயத்திலிருந்து எப்படி விசுவாசத்துக்கு வரதுன்னு முடிக்கலாம்.
சரி வாங்க, பயத்தை ஜெயிக்கிறதுக்கான அந்த சக்தி வாய்ந்த 7 படி கட்டமைப்பை இப்ப பார்க்கலாம். இது வெறும் ஸ்டெப்ஸ் மட்டும் இல்ல, நம்பிக்கையை நோக்கி போறதுக்கான ஒரு தெளிவான வழி. அதிகாரம், பாதுகாப்பு, அன்பு, பரிசுத்தம், பிரசன்னம், வல்லமை, அப்புறம் ஏற்பாடு. இந்த 7 விஷயங்கள் தான் பயத்துக்கு எதிரான நம்மளோட ஆயுதங்கள். பயத்தோட சண்டை போடுறதுக்கு பதிலா நம்ம கவனத்தை இந்த 7 நல்ல விஷயங்கள் மேல திருப்ப போறோம்.
ஓகே, இப்ப முதல் 3 படிகளை ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இது மூணுமே நம்மளோட மனநிலைய மாத்துறது சம்பந்தப்பட்டது. பயத்தையே நம்ம பாக்குற விதத்தை மாத்த போற 3 கேடயங்கள்னு கூட சொல்லலாம். மொத ஸ்டெப், கடவுளோட அதிகாரத்து மேல நம்ம கவனத்தை திருப்புறது. யோசிச்சு பாருங்க, இந்த முழு பிரபஞ்சத்தையுமே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற ஒருத்தர் முன்னாடி நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எவ்ளோ சின்னதா தெரியும். நம்ம பார்வை மாறும்போது பயத்தோட சக்தியும் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடும்.
ஏசாயா புத்தகத்துல வர இந்த வரிகள் இத ரொம்ப அழகா சொல்லுது. மரிச்சு போற ஒரு மனுஷனை பார்த்து நீ ஏன் பயப்படணும்னு கேக்குது. பாருங்களேன், கடவுளோட நிரந்தரமான அதிகாரத்துக்கு முன்னாடி மனுஷங்க கிட்ட இருந்து வர்ற பயம் ஒருத்தர்கள்லாம் எவ்வளவு தற்காலிகமானது, எவ்வளவு சின்ன விஷயம் நமக்கு ஞாபகப்படுத்துது.
அடுத்தது பாதுகாப்பு. கடவுளை ஒரு பெரிய அசைக்க முடியாத கோட்டை மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில வர புயல்கள், ஆபத்துக்கள்ல இருந்து நாம தப்பிச்சு ஒளிஞ்சுக்க ஒரு சேஃபான இடம் அது.
சங்கீதத்துல வர்ற அந்த கேள்வி எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க. கர்த்தர் தான் என் வாழ்க்கையோட பலம், அப்ப நான் யாருக்கு பயப்படணும்?
நம்மளோட பாதுகாப்புக்கு ஆதாரமே கடவுள் தாங்கும் போது வேற மனுஷங்களோ சூழ்நிலைகளோ நம்மள ஒன்னும் பண்ண முடியாது இல்லையா? மத்த பயமெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடும்.
மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கடவுளோட நிபந்தனையே இல்லாத அன்பு மேல கவனம் செலுத்துறது. பயம் என்ன பண்ணும்? நம்மள தனியா இருக்கிற மாதிரியும் நமக்கு தகுதியே இல்லாத மாதிரியும் ஃபீல் பண்ண வைக்கும். ஆனா அன்பு நம்மள அரவணைச்சு ஒன்னு சேர்க்கும். சொல்லப்போனா பயத்துக்கு இது ஒரு சரியான மாற்று மருந்து.
இந்த வரிய நல்லா கவனிங்க. பூரண அன்பு பயத்தை வெளியே தள்ளிடும். இது சிம்பிளான கணக்கு தான். அன்பு அதிகமாக அதிகமாக பயம் கம்மியாயிக்கிட்டே வரும். இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில எதை வளர்க்க போறீங்க, அன்பையா இல்ல பயத்தையா? சரி, நம்ம மனநிலைய மாத்துனதுக்கு அப்புறம் அடுத்த 4 ஸ்டெப்ஸ் எல்லாமே விசுவாசத்தை எப்படி செயல்ல காட்டுறதுங்கிறது பத்தி தான். இதெல்லாம் பயத்தை ஜெயிக்க தேவையான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரெங்க்த்தை உருவாக்குற பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ்.
நாலாவது ஸ்டெப், பரிசுத்தத்துக்கு மேல கவனம் செலுத்துறது. அப்படின்னா என்ன? நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை, சில பழக்கங்களை கடவுளுக்காகவே ஒதுக்கி வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமும் அர்ப்பணிப்பும் இருக்கும்போது பயத்தை ஜெயிக்க தேவையான ஸ்பிரிச்சுவல் மசில்ஸ் நமக்கு பில்ட் ஆகும். இதுக்கு தானியலோட கதை ஒரு சூப்பரான உதாரணம்.
தானியேல் கதைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ராஜா ஒரு சட்டம் போடுறாரு, கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு. மீறி செஞ்சா சிங்க குகையில தூக்கி போட்டுருவாங்க. தானியேலுக்கு இது நல்லா தெரியும். ஆனா அவர் பயப்படல. தன்னோட உயிரை விட கடவுள் கூட இருந்த அந்த உறவுக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு. ரிசல்ட் என்ன? சிங்கங்களுக்கு நடுவுல சாவோட வாசல்ல நின்னுட்டு இருந்தும் அவர் பாதுகாக்கப்பட்டார். பரிசுத்தத்தை மேல நம்ம கவனம் இருந்தா மரண பயத்தை ஜெயிக்க முடியுன்றதுக்கு இது இதை விட ஒரு பெரிய உதாரணம் இருக்க முடியுமா?
அஞ்சாவது ஸ்டெப், கடவுள் எப்பவும் நம்ம கூடவே இருக்காருன்னு உணருது. இம்மானுவேல்னு சொல்வாங்க இல்லையா, அதுக்கு அர்த்தம் கடவுள் நம்மோடு. நாம தனியா இல்லைங்கிற இந்த ஒரு எண்ணம் போதும், எந்த சூழ்நிலையையும் தைரியமா ஃபேஸ் பண்ணலாம்.
இந்த ரொம்பவே ஃபேமஸான சங்கீதம் இதை ரொம்ப அழகா சொல்லுது. நான் மரண இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்குல நடந்தாலும் எனக்கு பயம் இல்ல, ஏன்னா நீங்க என் கூட இருக்கீங்க. அந்த இருண்ட பாதையில கூட நாம தனியா இல்லைங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் நம்மளோட மிகப்பெரிய தைரியம்.
இப்போ நம்ம ஒரு முக்கியமான சாய்ஸ்க்கு வர்றோம். நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிற பிரச்சனைய பெருசா பார்க்க போறோமா, இல்ல நமக்கு பின்னாடி நிக்கிற கடவுளோட சக்தியை பெருசா பார்க்க போறோமா? நம்ம பார்வை எங்க இருக்கிறதுங்கிறது தான் இங்க மேட்டரே. 12 வேவுக்காரர்களோட கதை இதுக்கு ஒரு சரியான உதாரணம். 10 பேரு அந்த தேசத்துல இருந்த ராட்சசர்களை பார்த்து ஐயையோ, அவங்க முன்னாடி நாம வெறும் வெட்டுக்கிளி மாதிரி தான் இருக்கோம்னு பயந்துட்டாங்க. அவங்களோட கவனம் முழுவதும் அவங்களோட பலவீனத்து மேல இருந்துச்சு. அதோட விளைவு 40 வருஷம் பாலைவனத்திலேயே சுத்தி திரிஞ்சாங்க. ஆனா காலேப், யோசுவா அவங்களும் அதே ராட்சசர்களை தான் பார்த்தாங்க. ஆனா அவங்களோட கவனம் கடவுளோட சக்தி மேல இருந்துச்சு. நாம நிச்சயமா அவங்கள ஜெயிக்க முடியும்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, ஒரே பிரச்சனை, ஆனா 2 அழகான பார்வை, 2 அப்சல்யூட்லி வேற வேற முடிவுகள்.
கடைசி ஸ்டெப், கடவுளோட ஏற்பாட்டுல கவனம் செலுத்துறது. நம்ம எதிர்காலத்தை பத்தி, நம்ம தேவைகளை பத்தி கவலைப்படுறதுதான் பயத்தோட ஆணிவேரு. ஆனா ஒண்ணு யோசிங்க, நம்மளோட சாப்பாடு, துணிமணி மாதிரி சின்ன சின்ன தேவைகளையே பாத்துக்கிற கடவுள் நம்மளோட அன்பு, பாதுகாப்பு மாதிரி பெரிய எமோஷனல் தேவைகளை பாத்துக்க மாட்டாரா என்ன? இந்த நம்பிக்கை வரும்போது அந்த கவலையும் பயமும் தானா போயிடும்.
ஓகே, இப்ப இந்த 7 ஸ்டெப்ஸையும் ஒன்னா சேர்த்து பயத்துல இருந்து எப்படி விசுவாசத்துக்கு போறதுங்கிற கடைசி பாடத்தை பார்க்கலாம். மொத்தத்துல இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன? இந்த சோர்ஸ்ல பயத்தை ஒரு பெரிய பேக் பேக் கூட ஒப்பிடுறாங்க. அது நம்மள கீழே இழுத்து, நம்ம நம்பிக்கைய நசுக்கி, நம்மள எதுவுமே செய்ய விடாம முடக்கி போடுற ஒரு பெரிய பாரம். ஆனா நாம ஒவ்வொரு நாளும் அந்த பாரத்தை தூக்கிட்டு சுத்த வேண்டிய அவசியமே இல்ல.
இந்த எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணா என்ன கிடைக்குங்கிறத இந்த சங்கீதம் ரொம்ப அழகா சொல்லுது. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு பதில் சொன்னார், என் எல்லா பயத்திலிருந்தும் என்னை காப்பாத்தினார். இது சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்ல, இது ஒரு ஆக்ஷனுக்கான அழைப்பு. நாம தேடும்போதுதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். இது எவ்ளோ பெரிய வாக்குறுதி பாருங்க. சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில உங்க கண்ணு முன்னாடி நிக்கிற இராட்சதன் மேல உங்க கவனம் இருக்கா? இல்ல உங்களுக்கு பின்னாடி நிக்கிற அந்த இராட்சதனை விட பல மடங்கு பெரியவரான கடவுள் மேல உங்க கவனம் இருக்கா? யோசிச்சு பாருங்க.